சிறந்த வடிவமைப்பு, அநேக ரகங்கள், நியாயமான விலை, உன்னத தயாரிப்பு. உங்கள் கனவுகள் மெய்ப்பட சுகமான நித்திரையின் ரகசியத்தை கண்டறிய சுஹானா மெத்தைகள்.
கவுண்டவுன்ல இன்னைக்கு ஆறாவது நாள் அயோத்தியா காண்டம் நாம ராமாயணம் பார்த்து கொண்டு வருகிறோம். நேத்திக்கு இருபத்தி ரெண்டு நாமங்கள் கொண்டது முதல் காண்டம் பாலகாண்டம். இன்னைக்கு சரியா சொன்னோம்னா பன்னிரெண்டு ராம் ராம் வரும். ஆக மொத்தமா சொன்னா நூத்தி எட்டு ராம் நம்ம சொல்லிடுவோம். இது இதோட நிக்காம நிறைய முறை நம்ம டெய்லி ஒரு நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு நம்ம வசதிக்கேற்ப ராமநாமத்தை இல்ல ஒரே ஒரு முறை நல்ல உணர்வுடன் நல்ல சிந்தனையுடன் திருப்தியா சொன்னோம்னாலே போதுமானது. அகணித குணகண பூஷித ராம் அவனீதனயா காமித ராம். அகணித குணகணம், குணங்கள் என்றால் அவருடைய நேச்சர், அவருடைய குவாலிட்டிஸ், குணகணங்கள் கும்பல் கும்பல அகணித்தம் கவுண்ட்லெஸ்ஸா இருக்குமா. யாருக்கு? பூஷித ராம், அதனையே அவன் ஆபரணமாக பெற்றவனாம். நம்மளுடைய இந்தியன் ட்ரெடிஷன்ல நம்மளோட மியூசிக் அண்ட் டான்ஸ் எப்படி கிரியேட் ஆயிருக்கு அந்த நாட்டிய சாஸ்திரம் அப்படின்னு பார்த்தோம்னாலே முழுசா ராமரோ இல்ல கிருஷ்ணரோ இல்ல இந்த தசாவதாரங்களோ இல்லாட்டி சிவனோ இல்ல பிரம்மதேவனோ இல்லாட்டி ஒண்ணுமே கிடையாது. எதை பற்றி நாம இந்த அறுபத்தி மூன்று கலைகள் என்று சொல்கிறோமே, வேதத்தை தவிர எல்லாமே அந்த இறைவனிற்காகவே, இந்த விஷ்ணுவாகவும் சிவனாகவும் பிரம்மாவிற்காகவும் வகுக்கப்பட்ட பல பல புராணங்களும் இதிகாசங்கள் தான். அதனால இவங்க இல்லாட்டி நமக்கு பக்திங்கிறதே கிடையாது, ஹிந்து மதம்ங்கிறதே கிடையாது. ஒரு ராமனும் கிருஷ்ணனும் இல்லாட்டி அவங்கள பத்தி பாடல்கள் இல்லை வச்சுக்கோங்களேன். ராமதாசர் இருபத்தி நாலாயிரத்துக்கு மேல பாட்டு, தியாகரையர் நாற்பதாயிரம்னு சொல்றாங்க, கணக்கற்ற பாட்டுகள், புரந்தரதாசர், ஆஹ் கபீர், இந்த மாதிரி பல பல ஆச்சாரிய புருஷர்கள் இவர்கள் எல்லாம் பாடி ஆழ்வார்கள் நாலாயிரம். ராமர் இல்லாட்டி எங்க ஒண்ணுமே கிடையாது. அதனால்தான் நான்கு வேதங்களிற்கு சமமானது இந்த தமிழ் வேதம் என்று சொல்கிறார் ராமானுஜராக. அப்படிப்பட்ட குணங்கள் இருந்தா தானே யாரை பத்தி பாடுவோம்? உங்களை பத்தி என்னை பத்தி நம்மளால பாட முடியாது. குறைகள் நிறைந்தவர்கள் இவர்கள் எல்லாம் ஒரு அப்பழுக்கு இல்லாமல் நூத்தி இருபது வயசு வாழ்ந்தவங்க கிருஷ்ணரும் ராமரும். எப்படிப்பட்ட மனோநிலை இருந்தால் அவர்கள் ஆரோக்கியமாக, ஒரு பிபி மாத்திரை, சுகர் மாத்திரை, கொலஸ்ட்ரால் மாத்திரை இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய கர்மங்கள் செய்யும் பொழுது அதிலிருந்து விலகி தாமரை இலையின் மீது இருக்கும் அந்த நீரின் மாதிரி இருந்து யோகிகளாக இவர்கள் இருந்தால் மாத்திரமே நம்மால நோய் இல்லாமல் ஒரு மாத்திரை சாப்பிடாம இருக்க முடியுங்கிறதுக்கு ப்ரூஃபாக இருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட அற்புத குணங்கள் நாமும் பெற முடியும், நம்மாலும் அந்த இறைத்தன்மையினை அடைய முடியும். அதுதான் சொல்கிறது இந்து மந்திரம். ஆக அகணித குணகண பூஷிதராம் கம்பர் சொல்லும் பொழுது பாவமும் அருந்துயரும் வேர்பரியும் என்பார், பூ வலயம் இன்று தனி அன்று பொது என்பார், தேவர் பகை உள்ளன இவ்வள்ளல் தெரும் என்பார், ஏவல் செய்யும் மன்னர் தவம் யாவது கொல் என்பார். அவருடைய குணங்கள்ல ஒரு நாலஞ்சு குணங்களை இவர் சொல்கிறார். அதாவது அருந்துயரும் எல்லா துயரும் நம்ம நாட்டை விட்டு ஓடி போயிடுமே ராமன் வந்து ஆட்சி செய்தால். தவ யோகிகள் எல்லாம் தைரியமாக இருப்பார்கள், தேவர்கள் எல்லாம் அரக்கர்களுடன் சண்டை போடாம நிம்மதியா இருப்பாங்க. இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இந்தியா தான் ஓல்டஸ்ட் டெமோக்ரஸிங்கிறதுக்கு கம்பர் வால்மீகியோடைய தாட்டை ரிஃப்ளெக்ட் பண்றார். பூவலையாம் இன்று தனி அன்று பொது என்பார். இந்த சென்டர் ஸ்டேட் இஷ்யூ இருக்கு, எல்லா ஸ்டேட்டும் சேர்ந்து சென்டரோடு சேர்ந்து உழைக்கும் பொழுது, சேர்ந்து சேவை செய்யும் பொழுது அந்த சென்டரோடைய ரிஃப்ளெக்ஷன் தான் ஸ்டேட் அப்படிங்கிற எண்ணம். தனி அன்று பொது என்பார் அப்படின்னு சொல்றார். யார்? அதாவது இது பல ஆயிரக்கணக்கான வருஷங்களா இருக்கிற இந்த தாட் ப்ராசஸ் இந்தியால எல்லாரும் சேர்ந்து இருக்கணும் இல்லையா? தசரதர் முன்னூத்தி ஐம்பது பொண்டாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன இவ்வளோ பொண்டாட்டி, இவ்வளோ மனைவிகளா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தோணும். அந்த ராஜ்யத்தை எடுக்கும் பொழுது பல மனைவிகள் தங்களுடைய ஆறு ஏழு பொண்ணு இருக்கிறச்சு ஒரு பொண்ணை ஒரு பெண்ணை மணம் செய்து கொடுக்கின்றனர். ஆக அது அதோட அந்த ஸ்டேட் அந்த கிங்டம் வந்து அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு, அவ்வளவுதான் அதோடைய அர்த்தம். ஆக அக அப்படிப்பட்ட குணநலன்களை பெற்ற ராமனே அவனி தனயா காமிதராம். அவனி தனயா, அவனி என்றால் அவனியாபுரம், நம்மளுடைய அழகான தமிழ் சொல் சம்ஸ்கிருதத்திலும் பார்க்க முடிகிறது. அந்த நிலம், அந்த பூமி தாய், தனயா, தனயா என்றால் அவளுடைய உடலிலிருந்து தோன்றியவள் யார்? சீதா தேவியால் காமிதராம் ஆசை பெற பெற்றவனே ராமனே. ராகா சந்திர சமானன ராம், ராகா சந்திர அந்த முழு நிலவை ஒத்து இருக்குமான் அவனுடைய முகம். ஆஜானுபாகு நீலாபிரகாயம், அவ்வளோ அழகா இருப்பானா அந்த ராமன் பார்க்க. பித்ருவாக்கியாஸ்ரித கானன ராம், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு அப்பா, அந்த அப்பா சொல்றாங்கன்னு கைகை அம்மா கிட்ட விஷயம் கேட்கும் பொழுதே முகம் மலர்ந்தவனாய். அவரை பத்தி கம்பர் சொல்லும் பொழுது ஒரு துக்கம் இல்லையா. அதுக்கு முன்னும் பின்பும் கம்பேர் பண்றாரு. அதாவது சொல்றதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் முகம் மாறி இருக்குமான்னா இல்லையா, மாறவே இல்லையா. சொல்லும் பொழுது மாறி இருக்கான்னா சொல்லும் பொழுது மாறல, அப்ப இன்னும் எக்ஸ்ட்ரா அந்த தாமரை மலர்ந்த மாதிரியே இருக்குமா அவனுடைய முகம். அப்படிப்பட்ட குணம். அதாவது ஒரு துக்கமான விஷயம்னு அதை எடுத்துக்கவே இல்லை. ஐயோ நம்ம யார்கிட்டயா டிஸ்கஸ் பண்ணணுமா? கிடையவே கிடையாது. அம்மா அப்பாக்குள்ள ஏதோ பிரச்சனை இருக்கு, நமக்கு எதுக்கு இதனால நான் அப்பாக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு சிரிச்சுக்கிட்டே கிளம்பிடுறாராம் ராமர். அதுதான் அவருடைய வசத்தியான தன்மையாக. ராகா சந்திர சமானன ராம், அந்த நிலவு பித்ருவாக்கியாஸ்ரித கானன ராம், ரொம்ப நமக்கெல்லாம் அந்த கஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சூழல். ஆழி சூழ் உலகம் எல்லாம் பரதனே ஆள நீ போய் தாழிழஞ்சடைகள் தாங்கி தாங்க அரும் தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டின் வா என்று இயம்பினன் அரசன் என்றாள். ஏழு ரெண்டு ஆண்டுகள், பதினான்கு ஆண்டுகள் சடைகளை தாங்கியவனாய் புண்ணிய நீரில் நீ நீராடி அரு கானனத்தில் வெங்கானகத்தில் ரொம்ப கஷ்டமாக கஷ்டம் கொடுக்கிற அந்த காட்டுக்குள்ள போய் இரு அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அதை கேட்டுக்கொண்டு செல்கிறார்.
பிரிய குஹ வினிவேதித பதராம், அவர் போயிட்டார்னு சொன்ன உடனேயே, அதை கேட்ட உடனே தசரதன் மாண்டு விடுகிறார். அது அந்த நியூஸ் எல்லாம் வரத்துக்கு முன்னாடியே ராமர் மாட்டுக்கு கட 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 கடான்னு போயிட்டே இருக்கார். பிரிய குஹ குஹன் ராமரை சந்திக்கிறார். ரொம்ப உற்ற நண்பர்களை போல ஆறு உயிர் நண்பர்களாக இருக்கின்றனர். இங்கேயே நமக்கு தெரியுது எப்படி அந்த காஸ்ட் டிஃபரன்ஸ் இல்லாம மேல் சாதி கீழ் சாதி ஒருத்தர் இன்னொருத்தரை தொடாம இருக்கிறது, அதெல்லாம் வந்து பிராக்டிஸ் பண்ணல அண்ட் பிராக்டிஸ் பண்ண நினைக்கல சொசைட்டி. அப்படியே நினைச்சாலும் தட்டுறதுக்காக வந்த கதைகள் தான் இந்த ராமாயணம் மகாபாரதம்ங்கிறதுக்கு சான்று. கம்பர் சொல்லும் பொழுது விடு நனி கடிது என்றான் மெய் உயிர் அணையானும் முடுகினன் நெடுநாவாய் முறிதிரை நெடுநீர்வாய் அப்படின்னு அந்த குகனை பார்த்து, அந்த படகை ஓட்டும் அரசனை பார்த்து கட்டி அணைத்துக் கொள்கிறாராம். அந்த குகன் ராமனிற்காக தன் உயிரையே கொடுப்பதற்கு கொடுப்பேன் என்று சொல்கிறார். குகன் வந்து ராமரை தடுத்து அங்கேயே நிக்க வைக்கலான்னு பாக்குறார். ஃபோர்டீன் இயர்ஸும் நான் உனக்கு ஒரு அழகான கிராமத்தை ஏற்படுத்தி விடுகிறாராம். அந்த கங்கை கரையில ஏற்படுத்தி விட்டு பாக்கிறதுக்கு பச்சை கலர் துணி போட்ட ஒரு, அதை பார்த்த உடனேயே அவ்வளோ அழகா இருக்குமா. ஒரு நைட்டு தங்குறாங்க சீதா அம்மாவும் ராமரும் லக்ஷ்மணனும் இருக்கும் பொழுது. மனசு மாறி இங்கேயே நம்ம ஃப்ரெண்டை இருக்க வைக்கணும் அப்படிங்கறது அவருடைய பிளான். எல்லா உபசரிப்புகளையும் செய்தாலும் ராமர் கிளம்பி விடுகிறார். ஏனென்றால் எத்தனை அன்பு, எத்தனை ஒரு சமுதாயத்துல ஒரு பொறுப்பு இருக்கு, நம்மளுடைய அரசன் செல்கிறான் அப்படின்னு நினைச்சிட்டு எத்தனை அன்போட இவங்க இருந்திருக்காங்கிறதுக்கு இதுவே சாட்சியாக. ஆஹ் பிரிய குஹ வினிவேதித பதராம், அவனால் உபசரிக்க பெற்ற ராமனே தச்சாலித நிஜ மிருது பதராம். குஹன் வந்து குஹனுக்கு ஆசை ராமருடைய பாதத்தை கழுகி அந்த நீரினை பிரசாதமாக பருக வேண்டும் அப்படின்னு. அதுக்காக என்ன பண்றாரு அவர் சொல்லும் போது, குஹன் நீ அகல்யாவோட காலை ஏற்கனவே அகலியா அகலிகை சாபத்தை முறிச்சிருக்க ராமா, நீ எங்கேயாவது படகு மேல ஏறி அந்த படகு கல்லா மாறி இல்ல பெண்ணா மாறிடுச்சு வச்சுக்கோ, ஏன் எனக்கு அது பிரச்சனை இல்ல, முதல்ல உன் காலை வந்து நான் கழுவி விடுறேன், அதுக்கப்புறம் ஏறு அப்படிங்கிறாராம். ராமர் முடியாது அப்படின்னு சிரித்து கொண்டே சொல்லும்பொழுது இல்ல இல்லைன்னு உடனே காலை கழுகி விட்டு அதனை பிரசாதமாக ஏற்றுக்கொள்கிறார். அதாவது நான் கால் கழுவுறேன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டேன், பூஜை செய்யறேன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறதுக்காக இன்டைரக்டா பண்றதா சொல்றாங்க. அது ரொம்ப ஒரு அற்புதமான காட்சி. ஆஹ் தட்சாலித நிஜ மிருது பத ராமக, மென்மையான பாதங்களை பெற்ற ராமா, நீ அல்லவா இப்போ ஜான்வரி இருபத்தி ரெண்டு எங்களுக்காக இங்க பாரத நாட்டில் திரும்பவும் பிராண பிரதிஷ்டை செய்கிறோம், எங்களுக்காக தோன்றியிருக்கிறான். பரத்வாஜ முகானந்தகராம், பரத்வாஜ முனியின் முகத்தினில் ஆனந்தத்தை ஏற்படுத்தியவனே பரத்வாஜ முகானந்தகராம். பரத்வாஜ முனிக்கு ராமரை பார்த்து அத்தனை மகிழ்ச்சி.
நேரா இந்த குஹன் வந்து விட்ட உடனே பரத்வாஜ முனி ஆசிரம். பல முனிகள் வால்மீகி கிட்ட போறார், அத்ரி அனுசூயா கிட்ட போறார், விஸ்வாமித்ரர், இந்த மாதிரி பல ரிஷிகளை கனெக்ட் ஆகி அவங்களோட டிஸ்கஷன்ஸ் இருக்கிற இடம் எது, எந்த புராணம் எந்த இதிகாசம்னு பார்த்தோம்னா அது ராமாயணம் தான். சோ பரத்வாஜரை பார்த்து பரத்வாஜருடைய ஆசிரமத்துல நடந்த இன்சிடென்ட் ரொம்ப முக்கியமான இன்சிடென்ட் என்னன்னா, அங்க கைகேயி அம்மா வராங்களாம் ஆஹ் ராமரை சந்திப்பதற்காக. அப்ப பரத்வாஜர் வந்து வசிஷ்டர் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்யும் பொழுதுதான் வருத்தப்படுகிறாள், வெட்கி தலை குனிகிறாள். இத்தனை பெரிய ஒரு மகா புருஷன் நம்ம கிட்ட சொன்னாரே பையனை அனுப்பாத காட்டுக்குன்னு, அப்ப நமக்கு கேட்கலையே, இவரை பார்த்து பரத்வாஜர்லாம் காலில் விழுந்து சேவிக்கிறார். என்ன த தங்க கிட்ட இருந்தா அந்த முல்லத்து முற்றத்து முல்லைக்கு மனம் இல்லைம்பாங்க. தம்ப வீ தங்க நம்ம கிட்ட இருக்கிற நண்பர்கள் உறவினர்களுக்கு வேல்யூ இருக்காதுங்கிற மாதிரி வசிஷ்டருடைய வார்த்தைகளை நான் அவமதித்து விட்டேனே என்று வெட்கி தலைகுனிகிற இடம் பரத்வாஜருடைய ஆசிரம். பரத்வாஜ முகானந்தகராம் சித்ரகூட்டா திரிநிகேதனராம். சித்திரக்கூட்டம் அழகான ஸ்தலம், நம்ம எல்லாரும் போய் பார்க்கணும். அவ்வளோ அழகான மலைகளும் மலைகளுக்குள்ள இருக்கிற வீடுகளையும் பார்த்தால் ஆஹா இங்கதான் ராமன் இருந்தானா பத்தாயிரம் வருஷம் முன்னாடின்னு ஆச்சரியமா இருக்கு. அங்கு செல்லும் நீரோடைகள்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அங்கேயே ராமனும் சீதையும் இருக்கிறார்கள் பதினான்கு வருஷங்கள். அங்கதான் கடைசி லாஸ்ட் ரைட்ஸை செய்கிறார் தசரதனுக்கு. பரதன் வந்து இங்கதான் ராமரை சந்தித்து அந்த பாதுகையை வாங்கி கொண்டு செல்கிறான். தசரத சந்தத சிந்தித ராம், தன் தந்தையினை பற்றி என்றும் விசாரம் செய்பவனாய், என்றும் தன் தந்தையின் நினைவுகளுடன் எத்தனை ஆசையா எத்தனை சந்தோஷமாக நாம் இருந்தோம் என்று சந்தோஷமாகவே காலத்தை கழிக்கிறான் ராமர். துக்கம் கிடையாது யாரையும். ஏனென்றால் அவன் லக்ஷ்மணிடத்தில் சொல்லும், லக்ஷ்மணர் வெகுண்டு திட்டுறார், இங்க இந்த அம்மா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கச்சு. அவர் சொல்றார், நதியின் பிழை அன்று நறும்புனல் இன்மை அற்றே பதியின் பிழை அன்று பயந்து நம்மை புறந்தாள், மதியின் பிழை அன்று மகன் பிழை அன்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கு என்னை வெகுண்டது என்றார். அதாவது ஏற்கனவே விதியால் நிச்சயிக்கப்பட்டது இல்லையா? நீ அப்பா மேல அம்மா மேல நதியின் பிழையா என்ன, நல்லா வரைச்சு தண்ணி வருது, காஞ்சு போயிருக்குச்சு, அது நதியோடைய தப்பா? வெள்ளம் வருவதும் நதியின் தப்பா? இல்ல, நதியின் பிழை அன்று நறும்புனல் அன்று பதியின் பிழை அன்று அப்பா மேலையும் தப்பில்லை, பயந்து நம்மை புறந்தாள் அம்மா மேலையும் தப்பில்லை, மதியின் பிழை அவளுடைய மூளை அவளுக்கு அறிவே இல்லைன்னு திட்டாத, என் மகவே என்னுடைய பையனான லக்ஷ்மணனே விதியின் பிழை. ஏனென்றால் ஏற்கனவே இந்த டிஸ்கஷன் பரம்பொருளால் நிச்சயிக்கப்பட்டது. ராமாவதாரம் எதற்கு ஏற்படுத்தி ஏற்படுகின்றது என்றால் ஒரு அரக்கனை வீழ்வது வீழ்த்துவதற்காக. அவங்க புடிச்சு நம்ம எத்தனா பட்டிமன்றம் வச்சாச்சு, கைகேயி மோசம், வாலி மோசம், ராமர் மோசம், சீதை மோசம், எல்லாரையும் மோசம் சொல்லியாச்சு. இந்து மதத்தில் எதற்காக இத்தனை கதைகள் இத்தனை சுச்சுவேஷன்ஸ் வருதுன்னா, ஒரு மனுஷன் பிறந்து நூத்தி இருபது வயசு அவனுக்குன்னா பல ஆயிரக்கணக்கான மனிதர்களை பல ஆயிரக்கணக்கான சந்தர்ப்பங்களை நம்ம எதிர்கொள்கிற சுச்சுவேஷன்ஸ் வருது. அப்ப எப்படி நம்ம ரியாக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு சான்றாக, அதுவும் போக போக எல்லாருக்கும் ஒரு குழந்தை தான் இருக்குன்னாலும் ரெடிமேட் ரெஃபரன்ஸ் எங்க எடுக்க முடியும்? ஒரு நியாயமா நீ வாழணுங்கிறதுக்கு பல பல இன்சிடென்ட்ஸ், பல பல ஸ்டோரிஸ் கொடுக்கறதா நம்மளுடைய ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸ் தான் நம்மளுடைய ராமாயணம் மகாபாரதம். ஆக தசரத சந்தத சிந்திதரா கைகேயி தனயார்த்திதராம், கைகேயி தனயாப அந்த பரதனினால் தனையா உடலிலிருந்து தோன்றிய ஆர்த்தித ராம், அவனால் மிகவும் ஆசைப்பட்டவன் ராமன். பரதன் வந்து கெஞ்சுகிறார். வீரச்சித நிஜ பித்ரு கர்ம கராம், இங்குதான் சித்திரகூடத்தில் தான் தன்னுடைய தந்தைக்கு இறுதி கடன் செய்கிறார். வள்ளுவர் சொன்னதை போட்டார், தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங் ஐம்புலத்தார் ஓம்பல் தலை என்று எல்லாரையும் ஐந்து கர்மங்களை செய்ய வேண்டியது மிக மிக முக்கியம். அதுல ஒண்ணு பித்ரு கர்மத்தையும் செய்து விடுகிறார் ராமர். பரதார்பித நிஜ பாதுகராம், பரதருக்கு தன் பாதுகையினை சமர்ப்பித்த இடம் சித்திரகூடம். இதனுடன் நம்மளுடைய அயோத்தியா காண்டம் முடிகிறது. அதற்கான பாசுரம், அடித்தளம் இரண்டையும் அழுத கண்ணினான், முடித்தளம் இவையென முறையினன் சூடினான், படித்தளத்து இறைஞ்சினன் பரதன் போயினான், பொடித்தளம் இளங்குரு பொலங்கொள் மேனியான். அந்த தூசியில விழுந்து புரண்டு அழறார் பரதன், எப்படியாவது வந்துடன்னா நம்ம போயிடலாம், அப்பாவும் இல்ல அம்மாவும் ரொம்ப ஃபீல் பண்றாங்கன்னு. முடியவே முடியாது. கொடுத்த வாக்கினிலிருந்து ஆக்சுவலா அப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்குமே இல்லையா, ரொம்ப ஈஸியா இருந்திருக்கும். ஆனால் அதற்காக கிடையாது. நமக்கும் இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள் கொடுத்த வாக்கினை மீறி நம்மளால செய்ய முடியாம போகுதுன்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த வாக்கு நம்மை ஒரு பெரிய டெஸ்டினிக்கு கொண்டு போறது. அதுக்கு நம்மளுடைய மனதினை தயார் செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ரெண்டு சுச்சுவேஷன் நமக்கு லைஃப்ல எப்போதுமே இருக்கும், this way right or left அப்படின்னு பிரியும் பொழுது எந்த முடிவினை நம்ம எடுத்து சென்று போ போகிறோமோ அந்த முடிவு, அந்த வழியினில் இன்னும் பெரிய சேலஞ்சஸ் நமக்கு வரும். அதனை நம்ம மீண்டுட்டோம்னா இன்னும் நம்மளால சக்சஸ்ஃபுல்லா வர முடியும். ஆக அடித்தளம் இரண்டையும் அழுத கண்ணினான், அழுது கொண்டே அடித்தளம் அந்த பாதத்திலிருந்து எடுத்த அந்த பாதுகைகளை எடுத்துக்கொண்டு முடித்தளம் தலையின் மீது வைத்துக்கொண்டு முறையினன் சூடினான் வைத்துக்கொண்டு பரதன் படித்தலைத்து இறைஞ்சினன், இறைந்து இறைந்து அழுது பரதன் போயினான். பொடித்தளம் இளங்குரு பொலங்கொள் மேனியான், அப்படியே உடம்பினுள் தூசியெல்லாம் சேர்த்து குளித்த குளித்த மாதிரி அழுது கொண்டே சென்றானாம் பரதன். ஆக இன்னைக்கு நம்ம பன்னிரண்டு நாமம், சுத்த பிரம்ம பராத்பர ராம், காலாத்மக பரமேஸ்வர ராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதா ராம், ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய Sita Ram. Count down sixth day, நாளைக்கு ஃபிஃப்த் டே.